லக்ஷ்மி ரொம்ப இறக்க குணமுள்ள பெண்மணி. டெய்லி ரெண்டு இட்லியை வீட்டு வாசல்ல வச்சுட்டு யாராவது எடுத்துக்கிடட்டும் அப்படின்னு போயிடுவா. டெய்லி அந்த ரெண்டு இட்லியும் ஒரு தாத்தா எடுத்துட்டு வாய்க்குள்ளேயே எதையோ ஒன்று சொல்லி முணங்கிக்கிட்டே போவார். நம்மளும் டெய்லி இட்லி வெளியே வைக்கும். இந்த தாத்தா தான் டெய்லியும் எடுக்காரு. அது மட்டும் இல்லாமல் எடுத்த உடனே எதையோ முணங்குறாரு. அது என்னன்னு இன்னைக்கு கண்டுபிடிக்கணும். கேட்போம் நல்லா காது கொடுத்து.
நீ செஞ்ச பாவம் உன்கிட்டயே இருக்கும். நீ செஞ்ச புண்ணியம் உன்கிட்டயே திரும்பும்.
டெய்லி தாத்தா வந்து இதையே சொல்ல சொல்ல லக்ஷ்மிக்கு கோபம் தலைக்கு ஏறிட்டு. தினமும் இட்லி வைக்கேன், எடுத்துட்டு தான் போறாரு. நீ மவராசியா நல்லா இருக்கணும்னு கையெடுத்து கும்பிட்டு கை காலில் விழலனாலும் பரவாயில்ல, இட்லி நல்லா இருக்கு அப்படின்னு பாராட்டலனாலும் பரவாயில்ல, ரொம்ப நன்றின்னு சொல்லக்கூடவா தோணல? ஏதோ செஞ்ச பாவம் உன்கிட்டயே இருக்கும், செஞ்ச புண்ணியம் உனக்கே திரும்புன்னு உளறிட்டு போறாரே. சே, என்ன கஷ்டமா இருக்கே. என்னதான் லக்ஷ்மி புலம்பிக்கிட்டே இருந்தாலும் தாத்தா வருவாரு, ரெண்டு இட்லியை எடுப்பாரு, போய்க்கிட்டே இருந்தாரு. இதே டயலாக் தான் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. லக்ஷ்மிக்கு கோவம் தலைக்கு ஏற ஆரம்பிச்சுது. சே, இவரை நினைச்சாலே எரிச்சலா இருக்கு. இன்னைக்கு விஷம் கலந்த இட்லியை வெளியே வச்சிட வேண்டிதான். கிழவன் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டும். ஐயோ, என்ன காரியம் பண்ண போனோம்? ஒரு கிழவனை போய் சாவடிக்கணுமா? ச்சே, மனசே கஷ்டமா இருக்கே. நம்ம இந்த இட்லி வைக்கிறதையே நல்லது செய்யணும்னு நினச்சி இவர் பேசுகிறாருங்கிறதுக்காக இப்படி இல்லாமல் வைக்கணும், தப்பாச்சே. சரி, நம்ம தூர போட்டுட்டு நல்ல இட்லியே கொண்டு வந்து வச்சிருவோம்.
நீ செஞ்ச பாவம் உன்கிட்டயே இருக்கும். நீ செஞ்ச புண்ணியம் உன்கிட்டயே திரும்பும்.
லக்ஷ்மிக்கு கோபம் தலைக்கேறி ஓங்கி அரையணும் போல தோணுச்சு. வேலையெல்லாம் முடிச்சு லக்ஷ்மி ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தா. அப்போ யாரது கதவு திறந்தது? என்னடா ஆச்சு இப்படி வந்து நிக்க?
இம்மா, காலையிலே வேலை தேடி போனல, எல்லா காசையும் தொலைச்சுக்கிட்டேன். ஒரு ஆக்சிடென்ட்ல கீழே விழுந்து மண்டையில அடிபட்டுட்டு.
சிச்சோ, அப்புறம் என்னாச்சுமா?
ஒரு வயசான தாத்தா என்னை எழுப்பி எனக்கு ரெண்டு இட்லியை கொடுத்தாருமா. அதனால தான் நடந்து வர முடிஞ்சதுமா.
கடவுளே, ஐயோ, காலையில் மட்டும் நான் அந்த விஷம் கலந்த இட்லியை அந்த தாத்தாக்கு கொடுத்துருந்தேன். இப்போ என் மகன் உயிருக்கே யமனா இருக்குமே. நல்ல வேளை கடவுளே என்னை காப்பாத்திட்ட. இப்போதான் அந்த தாத்தா பேசுறதோட அர்த்தம் எனக்கு புரிஞ்சுது. நான் செஞ்ச புண்ணியம் என்கிட்டயே திரும்பிட்டு, நான் செஞ்ச பாவமும் என்கிட்டயே தான் இருக்கும். லக்ஷ்மி இனிமேல் எந்த முனங்களையும் கவனிக்கவே கூடாதுன்னு நினச்சா. இப்போவும் தாத்தா வழக்கம் போல இட்லியை எடுத்துட்டு முனங்கிட்டே தான் போறாரு. லக்ஷ்மி இப்போ கோவிக்கிறதெல்லாம் இல்லை, சிரிச்சிட்டே பார்த்துட்டு போயிட்டே இருப்பா.